ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் இந்த எண்ணெய் காசின வீடியோ போட்டிருக்குங்க. நீங்கள் வேணும்னா அந்த ஷார்ட் வீடியோ போயிட்டு பாருங்கள். என்னம்மா நீங்கள் வேறு எல்லா போடாத வீடியோவை நீங்கள் எண்ணெய் காசின வீடியோவை போட்டுட்டீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, நம்மளால் முடிஞ்சது ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு தாங்க நான் எண்ணெய் காய்ச்சி போட்டிருக்கேன். ஆனால் உண்மையவே சொல்கிறேங்க, அந்த அளவுக்கு முடி க்ரோத் ஆகுது, சூப்பராக இருக்குது. அதை மட்டும் இல்லைங்க, இது என்னன்னு தானே பார்க்குறீங்க. இது வந்து செம்பருத்தி தழை, இதனுடைய செம்பருத்தி பூவு. இந்த செம்பருத்தி பூவும் செம்பருத்தி தழையை நல்லா காய வச்சுட்டு இதுவும் கூட வந்து கருவேப்பிலைங்க, வீட்டில் நம்ம வாங்குற கருவேப்பிலை மீதியாக இருந்துச்சுன்னா நிழலோட்டமாக உணர்த்தி நல்லாவே இது மூணு பொருள், மூணே மூணு பொருள் நல்லா இது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்துட்டு இது கஞ்சி தண்ணி போட்டு கரைச்சி நம்ம தலை குளிக்கக்குள்ள அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்குங்க முடி. நான் சொன்னேன்னு நீங்கள் பாருங்கள். ஏன்னா எல்லா வீடியோவிலையும் 20-30 பொருள் போட்டு தான் எண்ணெய் காசுறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. அது அவங்கவுங்களுக்கு உள்ளது. நம்மளால் 20-30 பொருள், நான் டவுனில் இருக்கவங்க என்னால் முடியாது. டவுனில் இருக்கவங்களால கண்டிப்பாக முடியும். கிராமத்தில் உள்ளவங்களுக்கு இது ஈஸியாகவே கிடைக்கும். டவுனில் உள்ளவங்க நம்ம காசு போட்டு தான் வாங்கி ஆகணும். அதனால் நீங்கள் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எண்ணெயை பாருங்கள். இதை வந்து நான் ஆன்லைனில் தான் இதையும் நான் வாங்கினேன். ஏன்னா இது வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம எண்ணெய் கையில் தட தேவையில்லை. இந்த பாட்டில் தாங்க நான் ஆன்லைனில் வாங்கினேன். எண்ணெய் ஆன்லைனில் வாங்கணும்னு நினச்சிக்கிறாதீங்க. பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்படியே எண்ணெய் தடவுனா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு உண்மையாகவே இந்த வேர்க்காலில் போயிட்டு இறங்குது. இதை மாதிரி உங்களுக்கு முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதை விட இதை பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. நீங்கள் தலை குளிச்சு பார்த்துட்டு இந்த முடி, நம்ம முடி இவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளால் காசு கொடுத்து வாங்க முடியாதவங்களா நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். பாய்.